வணக்கம். என்ன மக்களை, உங்கள் வீடுகளுக்கும் வந்தார்களா? வாக்குறுதிகளை அள்ளி தந்தார்களா? தேர்தலை சொன்ன பரப்புரைகள் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கு. கட்சிகள் மும்முரமாக பரப்புரையில் ஈடுபட்டிருக்கின்றன, குறிப்பாக வடக்கில். இந்த பரப்புரை காலத்தில் பல்வேறு விதமான தேர்தல் விதிமுறை மீறல்கள் நடந்திருக்கு. குறிப்பாக அரச கட்சியான தேசிய மக்கள் சக்தியே வடக்கில் அதிகளவான தேர்தல் விதிமுறை மீறல்களை செய்திருக்கு. அது என்ன என்பது பற்றி தான் இந்த வீடியோல கதைக்க போறோம். தேசிய மக்கள் சக்தி வடக்கில் எப்படியாவது பல பிரதேச சபைகளையும் சில நகர சபைகளையும் ஒரு சில மாநகர சபைகளையும் கைப்பற்றிக் கொள்ள வேணும் என்று போட்டி போடுது. கடுமையாக உழைக்குது, இரவு பகலாக உழைக்குது. அந்த உழைப்பின் வெளிப்பாடாக நாட்டினுடைய ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் எல்லாருமே வடக்கிற்கு வந்து கடுமையான பரப்புரைகளில் ஈடுபடுகிறார்கள். இந்த பரப்புரைகளின் போது அதிகளவில் தேர்தல் விதிமுறைகளும் மீறப்படுது. இந்த தேர்தல் விதிமுறை மீறல்கள் பற்றி தேர்தல் விதிமுறை மீறல்களை கண்காணிக்கிற கட்டுப்படுத்துகிற தேர்தல்கள் திணைக்களமோ அல்லது சுயாதீனமாக இயங்குகிறோம் என்று சொல்லப்படுகிற பஃப்ரல் மாதிரியான தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளோ கவனம் செலுத்தவும் இல்லை, கண்டுகொள்ளவும் இல்லை. இந்நிலையில் தான் இந்த வீடியோல நான் சில விடயங்களை சுட்டிக்காட்ட விளைகிறேன். பொதுவாக தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு மக்களுக்கு வாக்குறுதி தரவல்ல இந்த கூட்டங்களையும் அரசோ அல்லது ஏனைய தேர்தல்களில் போட்டியிடுகிற கட்சிகளோ செய்யக்கூடாது என்பது ஒரு விதிமுறை. ஆனால் உள்ளூராட்சி சபை தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வடக்கில் அநேகமாக அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களையும் பிரதேச மட்டத்திலான பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களையும் நடத்தி இருந்தது. இந்த கூட்டங்களில் மாவட்டத்தின் பிரதேசத்தின் அபிவிருத்தி குறித்து பல விடயங்கள் அலசி ஆராயப்பட்டன. அதே மாதிரி இந்த கூட்டங்களில் பல சர்ச்சைகளும் இடம்பெற்றிருந்தன. எனவே இந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு மக்களுக்கு நம்பிக்கை தரவல்ல வாக்குறுதிகளை அளித்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களை நடத்தியமை முதலாவது தேர்தல் விதிமுறையாக இங்கே பார்க்கப்படுது. நான் அப்படித்தான் பார்க்கிறேன். இரண்டாவது விதிமுறை நான் ஏற்கனவே சொன்னேன். தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு நாட்டினுடைய ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர் என்று சொல்லி எல்லாருமே வடக்குக்கு படையெடுத்திருக்கிறார்கள், படையெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு பிரதமர் ஹரிணி அமரசூரிய யாழ்ப்பாணத்துக்கான பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். அவர் யாழ்ப்பாணத்திலிருந்து காரைநகர்ல போய் காரைநகர்ல நடக்கிற ஒரு கூட்டத்துல கலந்து கொள்றதாக நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதே மாதிரி வட்டுக்கோட்டையிலையும் சில கூட்டங்கள்ல கலந்து கொள்றதாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. எங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்திலிருந்து காரைநகர் போற பாதை இடையில கொஞ்சம் சரியில்லை, குன்றும் குழியுமாக நீண்ட காலமாக இருக்கு. ஒரு இரவுல அவசரத்துக்கு அங்க இருந்து மக்கள் வாரதென்று சொன்னால் மிகுந்த அல்லோல கல்லோல பட வேணும். அவ்வளவு மோசமாக அந்த வீதி சிதைஞ்சிருக்கு. பல காலமாக மக்கள் அதை புனரமைச்சு தர சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆனால் இதுவரைக்கும் அது நடக்கல. பிரதமர் ஹரணி அமரசூரிய தேர்தல் பரப்புரைக்கு வாரா என்ற உடனே இரவு பகலாக தடல் புடலாக அந்த வீதிக்கு தார் பூசப்பட்டிருந்தது. இதுவும் தேர்தல் விதிமுறை மீறல்களில் ஒன்றுதான். அதாவது மக்களுக்கு இந்த வீதியை போட்டு காட்டிட்டோம், எனவே எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று சொல்லாமல் சொல்ற மாதிரியான ஒரு திடீர் அபிவிருத்தி வேலை திட்டம் தான் திடீர் வீதி புனரமைப்பு தான் இந்த காரைநகர் வீதி புனரமைப்பு. எனவே இதுவும் தேர்தல் விதிமுறை மீறலுக்குள் பெற வேண்டியதுதான். அடுத்து வடக்குல வாழ்ற தமிழர்களுக்கு, வடக்கு மட்டுமில்லை கிழக்கு மலையகம் எல்லா இடமும் அப்படித்தான், தமிழர்களுக்கு என்றாலே அப்படித்தான். கோயில்கள்ல சொல்லப்படுற விடயங்கள் வேத வாக்குகள். சாத்திரம் சொல்றேன் என்று சொல்லுவினம், குறி சொல்றேன் என்று சொல்லுவினம், கலையாடி சொல்றேன் என்று சொல்லுவினம். எப்படி கடவுள் மனிதர் மேல் உருவேறி வந்து இதை செய்யுங்கோ என்று சொல்லுது என்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்கு. எனவே கோயில்கள்ல போய் பரப்புரை செய்தால் மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளுவினம் என்று யாரோ தேசிய மக்கள் சக்திக்கு சொல்லிட்டான் போல. இதை நம்பி யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருந்த பிரதமர் ஹரிணி அமரசூரியவும் நீர்வேலி பகுதியில் ஒரு பிள்ளையார் ஆலயத்தில் என்று நினைக்கிறேன், அங்க போய் தேர்தல் பரப்புரைகள் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருந்தார். மேடையெல்லாம் போட்டிருந்தது, பெரிய பெரிய பதாகைகள் எல்லாம் வைக்கப்பட்டிருந்தது. இந்த விடயம் தேர்தல் விதிமுறை மீறல் என வலிகாமத்தின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் சுட்டிக்காட்டியதை அடுத்து அந்த பதாகைகளை தேர்தல்கள் திணைக்களம் அகற்றினது. ஆனால் ஆலய வளாகத்துக்குள் பிரதமர் ஹரிணி அமரசூரிய கலந்து கொண்ட தேர்தல் பரப்புரைகள் நடந்தன. அதே போல மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயிலுக்கும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பயணம் செய்திருந்தார். அங்கு படை பரிவாரங்கள் சூழ, வேட்பாளர்கள் சூழ பிரதமர் வழிபாடுகளில் ஈடுபட்டார். தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு ஆலயங்களுக்குள் நுழைந்து பரப்புரைகளை செய்யக்கூடாது என்பது தேர்தல் விதிமுறைகளில் ஒன்று. இங்கே நாட்டின் பிரதமரே தேர்தல் விதிமுறை மீறலில் ஈடுபட்டார். அடுத்து தேசிய மக்கள் சக்தி செய்த தேர்தல் விதிமுறை மீறல் எதுவென்றால், வலிகாமம் வடக்கில உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருந்த இரண்டரை கிலோமீட்டர் தூரம் வரையிலான வீதியை திறந்து விட்டது. இந்த வீதி திறப்பு விழாவை ஒன்றில் தேர்தலுக்கு முதல் செய்திருக்க வேணும், அல்லது மே ஆறாம் திகதிக்கு பிறகு செய்திருக்க வேணும். இது ரெண்டையுமே செய்யாமல் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு செய்தமையானது முழுக்க முழுக்க தேர்தல் நோக்கங்களை அடிப்படையாக கொண்டதுதான். அதாவது மக்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் காணிகளை விடும், வீதிகளை திறந்து விட்டிருக்கு என்ற நல்ல அபிப்பிராயத்தின் அடிப்படையில் வாக்குகளை வழங்குவார்கள் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த வீதி திறப்பு விழா கூட நடத்தப்பட்டிருக்கு. இதுவும் தேர்தல் காலத்தில் அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட ஒருவித சலுகைதான். எனவே இதுவும் தேர்தல் விதிமுறை மீறல் தான். அடுத்து கொஞ்ச காலத்துக்கு முதல், அதாவது ரணில் விக்ரமசிங்கே ஐயாவினுடைய ஆட்சிக்கு முதல், அப்போது அமைச்சராக இருந்த சஜித் பிரேமதாச வடக்கில் ஒரு சர்வதேச விளையாட்டு மைதானம் திறக்க வேணும் என்றதில் விடாப்பிடியாக இருந்தார். அதன்படி மண்டதீவில அந்த சர்வதேச விளையாட்டு மைதானத்தை அமைப்பதற்கான சில நடவடிக்கைகளும் அவர் எடுத்திருந்தார். அந்த இடத்தில் சர்வதேச விளையாட்டு மைதானம் அமைக்க முடியுமா என்பதற்கான பரிசோதனைகளையும் செய்தனர். அதன்படி மண்டதீவிலையும் செம்மணியிலையும் சர்வதேச விளையாட்டரங்கம் அமைக்கிறதுக்கான பரிசோதனைகள் நடத்தப்பட்டன. ரெண்டு இடத்திலையுமே சர்வதேச விளையாட்டரங்கம் ஒன்றை அமைப்பதற்கான அம்சங்கள், அடிப்படை தகுதிகள் இல்லை என்று சொல்லப்பட்டது. அதாவது அது ஒரு சதுப்பு நிலம், அதிகளவான மண்ணை அங்க போட்டு நிலத்துக்கு பாரமேற்ற வேண்டி வரும். நிலத்துக்கு கீழே யாழ்ப்பாணத்தில் இருக்கிறதெல்லாம் சுண்ணக்கற்பாறைகள், மேலே பாரத்தேத்த அந்த சுண்ணக்கற்பாறைகள் சிதைவுறும், கடல் நீர் உள்ள வந்துடும். அதே மாதிரி மண்டத்தீவை பொறுத்த வரைக்கும் அதிகளவான கண்டல் தாவரங்கள் இருக்கு. சர்வதேச விளையாட்டரங்க பெரிய அளவில் அங்கு அமைச்சால் அந்த கண்டல் தாவரங்கள் மற்றும் ஆழமற்ற கடல் நீர் எல்லாமே பாதிக்கப்படும் என்ற அடிப்படையில இந்த ரெண்டு இடங்களுமே சர்வதேச விளையாட்டரங்க அமைப்பதற்கு பொருத்தமற்ற இடங்கள் என்று அப்போதே சொல்லப்பட்டது. எனவே அந்த முயற்சிகள் கைவிடப்பட்டன. இப்ப தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் விளையாட்டுத்துறை அமைச்சர் மற்றும் முன்னாள் கிரிக்கெட் ஜாம்பவான் சனத் ஜெயசூரிய ஆகியோர் வருகை தந்து மண்டதீவுக்கு போய் அங்கு சர்வதேச விளையாட்டு மைதானம் அமைப்பது தொடர்பான நேரடி கள ஆய்வுகளில் ஈடுபட்டிருந்தனர். ஏற்கனவே கைவிடப்பட்ட ஒரு விடயத்தை மீண்டும் எடுத்துக்கொண்டு வந்து அங்கே விளையாட்டரங்கு அமைக்கப் போகிறோம் என்று படங்காட்டின சம்பவமாகத்தான் அது பார்க்கப்பட வேணும். மக்கள் மறந்துடுவினம் தானே, குறிப்பாக யாழ்ப்பாண மக்கள் ஒரு மாதத்துக்கு முதல் நடந்த சம்பவத்தையே மறந்துவிடும். எனவே இந்த விடயத்தை இலகுவாகவே மறந்துவிட்டனர். எனவே அந்த மறதியை லாபமாக பயன்படுத்தி கொண்டு இந்த தேர்தல் காலத்தில் அதையும் ஒரு வாக்குறுதியாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செய்திருக்கு. தேர்தல் காலத்தில் மக்களுக்கு ஆசையூட்டி வாக்குகளை பெற எடுத்த ஒரு முயற்சியாகவே இதுவும் பார்க்கப்பட வேண்டும். இப்படி தேர்தல் காலத்தில் மக்களுக்கு ஆசை வார்த்தைகளை கூறி வாக்குகளை பெற முனைவதும் கூட தேர்தல் விதிமுறை மீறல் தானே. அதற்கு அடுத்ததாக நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்தார். ஜனாதிபதியோ பிரதமரோ எந்த காலத்திலும் எந்த பகுதிக்கும் பயணம் செய்வது தவறல்ல, அது எந்த விதிமுறை மீறலும் அல்ல. மக்களை சந்திப்பது கூட விதிமுறை மீறல் அல்ல. ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கிட்டு பூங்காவில் வைத்து சொன்ன ஒரு விடயம்தான் தேர்தல் விதிமுறை மீறலாக பார்க்கப்பட வேண்டியது. அது தேர்தல் விதிமுறை மீறல் மட்டுமல்ல, ஜனநாயக விரோதமான செயலும் கூட. அதாவது எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி தவிர்ந்து ஏனைய கட்சிகளுக்கு வாக்களித்து அந்த கட்சிகள் பிரதேச சபைகளில் ஆட்சியை அமைத்தால் அந்த சபைகளுக்கு நிதியை வழங்குவதற்கு பல நூறு முறை சிந்திப்போம். அதுவே அந்த சபைகளில் தேசிய மக்கள் சக்தியை ஆட்சி அமைத்தால் நிதியை எந்த விதமான சிந்தனையுமின்றி எந்த விதமான தங்கு தடையுமின்றி வழங்குவோம் என்று சாரப்பட அங்கே அவர் சொல்லியிருந்தார். ஜனாதிபதியின் இந்த கூற்று தேர்தல் விதிமுறை மீறல், மிக மோசமான ஜனநாயக விரோதமான கூற்று. உள்ளூராட்சி சபை தேர்தல் இனித்தான் நடக்கப் போகுது. இனித்தான் ஒவ்வொரு பிரதேச சபைக்கும் உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட போகினோம். அவர்கள் இதுக்கு முதல் அரசியலில் இருந்தாக்களாக இருக்கலாம், அல்லது இதுதான் அவர்களுடைய முதற் பிரவேசமாக கூட இருக்கலாம். அப்படியாக பிரதேச சபைகளுக்கு யார் தெரிவு செய்யப்பட போகிறார்கள், யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்பது தெரியாமலே தங்களுக்கு எதிராக தேர்தலில் போட்டியிடுற எல்லாரையுமே ஊழல்வாதிகளாக, ஊழல் சார்ந்த குற்றங்களோடு தொடர்புபட்டவர்களாக அடையாளப்படுத்தி அவர்களுக்கெல்லாம் நிதி வழங்க மாட்டோம் என்று ஒரு ஜனாதிபதி சொல்றது மிக மோசமான ஜனநாயக விரோத செயல். நாட்டில தேசிய மக்கள் சக்தி மட்டும்தான் ஆட்சி அமைக்க வேணும் என்று எதிர்பார்க்கிற ஒரு சர்வாதிகார போக்கு. அடுத்து தேசிய மக்கள் சக்தி செய்திருக்கிற தேர்தல் விதிமுறை மீறல் எதென்று சொன்னால் வட்டுவாகல் பாலம் குறித்த அபிவிருத்தி.
எங்களுக்கு தெரியும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தன்னுடைய முதலாவது வரவு செலவு திட்டத்தில் வட்டுவாகல் பாலத்தை புனரமைக்கிறதுக்கு பெருமளவிலான நிதியை ஒதுக்கி இருந்தது. எனவே இந்த அபிவிருத்தி குறித்து துறை சார்ந்த அமைச்சர்கள் அதை பார்வையிடுறது, அது குறித்த திட்ட முன்வரைவுகளை ஆய்வு செய்கிறது எல்லாமே ஏற்கத்தக்கது. அது சாதாரணமாக நடப்பது. அதுக்கு தேர்தல் காலம், தேர்தலுக்கு பின்னரான காலம் என்று ஒன்று இல்லை. ஆனால் அமைச்சர்கள் தனியே வந்து துறை சார்ந்த அதிகாரிகள் சகிதம் அந்த விடயங்களை செய்ய வேண்டும். நேற்று முல்லைத்தீவுக்கு வருகை தந்திருந்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் தனியே அங்க போகவில்லை. முல்லைத்தீவின் கரைதுறைப்பற்று பிரதேச சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிடுற வேட்பாளர்கள் சகிதம் வட்டுவாகல் பாலத்தை தரிசிச்சிருக்கிறார். பல்வேறு வாக்குறுதிகளை அங்கு வச்சும் கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி கேப்பாவுலவில் நடந்த மக்கள் சந்திப்பிலையும் கொடுத்திருக்கிறார். இது எல்லாமே தேர்தலை இலக்கு வச்சு அமைச்சர் தன்னுடைய வேட்பாளர்கள் சகிதம் மக்களை சந்திக்கிற நிகழ்வுகள். இப்படி அமைச்சர் ஒருவர் வேட்பாளர்களை எல்லா இடமும் கூட்டிக் கொண்டு திரிகிறதும் அவர்களுக்காக வாக்கு கேட்கிறதும் கூட தேர்தல் விதிமுறை மீறலாகத்தான் பார்க்கப்பட வேண்டியது. அதே போல நாடு முழுவதையும் இலக்கு வச்சு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த தேர்தல் காலத்தில் பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கி வருது. இதுவும் தேர்தல் விதிமுறை மீறலாகத்தான் பார்க்கப்பட வேண்டியது. குறிப்பாக அஸ்வசும கொடுப்பனவு. அஸ்வசும என்பது வருமானத்தில் நலிவடைந்த குடும்பங்களுக்கு அரசு வழங்குகிற நிவாரணம். இந்த நிவாரணத்தை தேர்தல் காலத்தில் வழங்க முடியாது. அது மாதிரி அது தொடர்பான விளம்பரங்களை கூட தேர்தல் காலத்தில் செய்யக்கூடாது. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எதிர்வரும் காலத்தில் அஸ்வசும கொடுப்பனவு அதிகரிக்கப்படும் என்றொரு வாக்குறுதியை வழங்கியிருக்கு. அதே போல விவசாயிகளுக்கு உரமானியத்துக்காக பல்வேறு உதவி திட்டங்கள் வழங்கப்படும் என்ற வாக்குறுதியை கூட இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு சொல்லியிருக்கு. அது மாத்திரமல்லாமல் கண்டியில் புனித தந்ததாதுவை பொதுமக்கள் பார்ப்பதற்கான அனுமதியையும் இந்த தேர்தல் காலத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வழங்கியிருக்கு. அது சமய வழிபாட்டோட சம்பந்தப்பட்டது, மக்களின் நம்பிக்கையோட சம்பந்தப்பட்டது. எனவே தேர்தல் விதிமுறை மீறலுக்குள்ள வராது என்றும் சொல்லலாம், இருக்கலாம், சரி. ஆனால் கண்டி தலதா மாளிகைக்கு உட்பட்ட பகுதிகளில், மக்கள் அதிகம் வந்து போற பகுதிகளில் இந்த அரசாங்கம் முன்னெடுத்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் தொடர்பான விளம்பர பலகைகள் பல இடங்கள்ல வைக்கப்பட்டிருக்கான். இந்த விடயத்தை யாரோ தேர்தல் திணைக்களத்துக்கு சொல்ல, தேர்தல் திணைக்களம் அந்த விளம்பர பலகைகளை அகற்ற சொல்லி அரச கட்சிக்கு சொல்லி இருக்கான். அது நடந்ததா நடக்க இல்லையா என்று யாருக்கும் தெரியவில்லை. ஏனென்றால் ஏற்கனவே இந்த நீர்வேலி பிள்ளையார் கோயில்ல அரசு சார்பான பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்படுது என்பது தொடர்பான முறைப்பாட்டை தேர்தல்கள் திணைக்களத்துக்கு முன் வச்ச போது தேர்தல் திணைக்களம் என்ன மாதிரியான வேலைகளில் ஈடுபட்டது என்பது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி அங்கேயும் செய்திருக்கலாம் அல்லவா? மாற்றம் காண்றோம், ஊழலை ஒழிப்போம் என்று சொல்லி ஆட்சியை பிடித்தவர்கள் தான் தேசிய மக்கள் சக்தியினர். ஆனால் ஆட்சியை பிடிச்சு ஆறு மாதத்துக்குள்ளே வந்திருக்கிற உள்ளூராட்சி சபை தேர்தலில் இந்த மாதிரி பல்வேறு விதமான அட்டூழியங்களை செய்திருக்கிறார். எனவே பொதுமக்களை, வாக்காளர்களை இந்த விடயத்தை கவனத்தில் கொள்ளுங்கோ. இது மிக மோசமான ஜனநாயக விரோதமான செயல். ஜனாதிபதி மிக மோசமான ஜனநாயக விரோதமான கூற்றொன்றையும் யாழ்ப்பாணத்தில் வைத்து சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி ஆட்சியை பிடிச்சு ஆறு மாதத்துக்குள்ளேயே ஜனநாயக விரோதமாக பல்வேறு செயல்களை தேசிய மக்கள் சக்தி செய்திருக்கு.
ஒரு தேர்தலில் போட்டியிடுறதுக்கே இவ்வளவு விதமான மீறல்களை செய்திருக்கிற ஒரு ஆட்சியும் அரசாங்கமும் கட்சியும் தப்பித்தவறி இந்த ஆட்சி கொஞ்சமாவது தடுமாறினால், ஏதாவது புறச்சக்திகளின் அழுத்தம் காரணமாக ஆட்சிக்கு ஏதாவது குந்தகம் விளைந்தால் இந்த மாதிரியான ஜனநாயக விரோத நடவடிக்கைகளை முன்னெடுப்பார்கள் என்பதற்கு கட்டியங்கூறுற மாதிரி தான் இந்த தேர்தல் கால விதிமுறை மீறல்கள் இருக்கு. எங்களுக்கு தெரியும், ராஜபக்சக்கள் தான் இலங்கையில மிக மோசமான தேர்தல் கால விதிமுறை மீறல்களை செய்தவர்கள். அதற்கு அடுத்தபடியாக முன்னேறி கொண்டிருப்பவர்கள் தேசிய மக்கள் சக்தியினர். எனவே ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் ஏதாவது குந்தகம் வந்தால் ராஜபக்சக்களை மாதிரி ஏதாவது நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் என்பதற்கு எந்த சான்றுகளும் இல்லை. எனவே இந்த விதிமுறை மீறல்களை ஒரு முன்னறிவாக கொண்டு இப்போது நடக்க இருக்கிற உள்ளூராட்சி தேர்தலில் உங்கள் முன் வாக்கு கேட்க வருகிறவர்கள் நேர்மையானவர்களா, சட்டத்தை மதிக்கக்கூடியவர்களா என்பதை கவனித்து உங்களுடைய ஜனநாயக கடமைகளை செய்யுங்கள்.